श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதே. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி தொண்ணூற்றி மூணு. भोगार्चनानि कृतिभिर्परिकल्पितानि प्रीत्यैव रङ्गनृपतिर्प्रतिपद्यमानः पश्यत्सु नित्यमितरेषु परिच्छदेषु பிரத்யாசனம் பஜதி காஞ்சன பாதுகே த்வாம். பதபதார்த்தம். ஹே காஞ்சன பாதுகே, தங்கமயமான பாதுகையே, கிருதிபிகி புண்ணியவான்களாலே, பிரீத்தியைவ பிரீத்தியினாலே, பரிகல்பிதானி பண்ணப்பட்டிருக்கின்ற, போக சந்தோஷத்திற்காக இருக்கின்ற, அர்ச்சனானி ஆராதனைகளை, பிரதிபத்தியமானஹா அடையா நிற்கின்ற, ரங்க நிருபதீஹி ஸ்ரீ ரங்கராஜன், இதரேஷு மற்ற, பரிச்சதேஷு சாமான்கள், பஷ்யத்சு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, பிரத்யாசனம் ஆசனந்தோறும், துவாம் உன்னை, பஜதி அடைகிறார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ரங்க நிருபதிஹி ரங்கராஜன் ஒரு ராஜாவை போல, ஒரு ராஜாக்கு எப்படி மரியாதைகள்லாம் இந்த நாட்டு மக்கள் பண்ணுவாளோ அந்த மாதிரி இந்த ரங்க நிருபதியாக இருக்கிற இந்த ரங்கராஜனுக்கு நிறைய பேர் பக்தர்கள் ஆசைப்பட்டு மண்டகப்படி நடத்துவா. அதனால தான் இங்கே சுவாமியோட பதம் பார்த்தோன்னா கிருதிபிகி புண்ணியவான்களாலே, பெருமாளுக்கு ஒரு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவ நிச்சயமாக புண்ணியவானாக தான் இருப்பாள். அந்த புண்ணியமானது கொஞ்சமாவது இருந்தால் தான் பெருமாள் கைங்கரியத்தில் நமக்கு ஒரு ஈடுபாடு வரும். ஆக சுவாமி இங்கே சாய்க்கிறார், அந்த மாதிரி இருக்கக்கூடிய புண்ணியவான்களாலே பிரீத்தியினாலே பண்ணப்பட்டிருக்கின்ற. ஆக நிறைய பக்தர்கள் வந்து மண்டகப்படி நடத்துவா பெருமாளுக்கு. பெருமாளோட பிரம்மோற்சவம் அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி ஆசையாக பெருமாள் வந்து எங்கள் இடத்துல ஏழணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இதுக்காக பணம் கட்டி பெருமாளை அவளோட இடத்துல பெருமாள் ஏழை பண்ணணும்னு ஆசைப்படுவாள். அதை மண்டகப்படி அப்படின்னு சொல்லுவோம். அங்கங்கே பெருமாள் ஏழுவார். இப்போ நம்ம ஸ்ரீ சன்னதியில் ஆண்டவன் ஆசிரமத்துலலாம் கூட அதை நம்ம பார்ப்போம். அவள் ஒரு இடத்துக்கு அவாத்துக்கு பெருமாள் ஏழணும், திரும்ப பொன்னடி சாத்தணும், ஆண்டவன் ஐஷிங்கர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாள். அந்த மாதிரி மண்டகப்படிகள் நிறைய நடக்கும். அதுவும் ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரையில் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாய்ச்சிருப்பார். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் மாலும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கோவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கமென்னா மிண்டற்பாய்ந்த உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கிடுமி நீரேன். அந்த மாதிரி சோலைகள் நிறைஞ்ச ஊர் இது. அப்பேற்பட்ட அத்தனை சோலைகள் இருக்கக்கூடிய அந்த ரங்கனை பற்றி உங்களால் யோசிக்க முடியலன்னா, உங்களுக்கு போடுற சாப்பாட்டை ஒரு நாய்க்கு போட்டால் அது நன்றியோடவாவது இருக்கும். உங்களுக்கு போய் பெருமாள் இவ்வளோ ஒரு அனுகிரகம் பண்ணுறாரே, ஆனால் கொஞ்சம் கூட அந்த ரங்கன் மேலே உங்களுக்கு ஒரு பாசமே இல்லையேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் புலம்பரா மாதிரியான ஒரு பாசுரம் அது. அந்த பாசுரத்தில் எத்தனை விதமான சோலைகள் சொல்றார். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலைன்னு இந்த மாதிரி நிறைய தோட்டோத்சவமே நிறைய கண்டருள்வர் ரங்கன். தோட்டோத்சவம்னா அந்த தோட்டத்துக்கு எள்ளி அந்த ஒரு அந்த அட்மாஸ்பியர், சிலு சிலுன்னு ஒரு காற்று, சுத்தீவிர மரம், அது நடுவில் பெருமாள் ஏகாந்தமாக எழுதிருப்பார். அந்த இடத்துல பெருமாளுக்கு ஆராதனை ஆகும். அந்த இடமே அவ்வளோ நன்னா இருக்கும். பெருமாள் எழுதிருக்கார் அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம். அதுவும் அதோட அந்த சுற்றுப்புறத்தில் அந்த இடத்துல பெருமாளை சேவிக்கிறதுன்றது கிட்டத்தட்ட வைகுண்டத்திலேயே பெருமாளை சேவிக்கிறதுக்கு சமமாக இருக்கும். மனசுக்கே அவ்வளோ ரம்யமாக இருக்கும். இது எப்படி தெரியும்னா, ஆண்டவன் ஆசிரமத்தில் ஆண்டவன் காலனின்னு ஒரு இடத்துல ரங்கன் வருஷா வருஷம் எழுவர். அந்த இடத்துல அவருக்கு ஆராதனமாகும். பெருமாள் ஏழை பண்ணிட்டு வருவா. அந்த இடத்துல தேரெழுந்தூர் ஆண்டவன் காலத்தில் ஒரு பெரிய ஒரு பெருமாள் ஏழ்றதுக்கான ஒரு ஆசனம் மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு திண்ணை மாதிரிலாம் இருக்காதான். பெருமாள் கீழே ஏழை பண்ணிடுவாளோன்றதுக்காகவே அவசரமாக அந்த இடத்துல மேடை கட்டினா அப்படின்னு பெரியவா சொல்லி கேள்வி. ஆக பெருமாள் வந்து அந்த மாதிரி ஏழுவர். அந்த ஆண்டவனுக்கு ஆண்டவன் ஆசிரமத்துக்கு சொந்தமான இடத்துல ஏழுவர். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பெருமாளானவர் மண்டகப்படியில் ஏழுவர். இப்போ நம் சுவாமி இங்கே என்ன சாய்க்கிறார்னா, அந்த மண்டகப்படியில் எழும்போது பெருமாளுக்கு அவ அங்கே ஆராதனம் பண்ணுறா. அப்போ அந்த இடத்துலலாம் பாதுகைக்கான அந்த ஒரு முக்கியத்துவமானது கொடுக்கப்படுறது மற்ற இவாளை விட, அதாவது குடை முதலிய சாமான்கள் இதெல்லாம் விட, அந்த பரீட்சதேஷு அந்த அந்த சாமான்களை விட கூட பாதுகைக்கு எப்படி அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது அப்படிங்கிறத சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்க. ஆக ரங்கநாதன் ஒரு ராஜாக்கு சமானமாக நிறைய இடங்களுக்கு எழும்போது அந்த இடத்துல நான் பொதுவாக சன்னதியில் கோவிலில் அந்த மாதிரி இடத்துல ஆராதனை நடக்கும்போது பெருமாளுக்கு அந்த சோடச உபசாரம் எல்லாம் நடக்கும். சன்னதியிலெல்லாம் நடக்கும்போது குடை, சாமரம், இந்த வெள்ளித்தடி, தங்கத்தடி, சுருட்டி, விசிறி, கண்ணாடி, தூபம், தீபம் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இதுவே பெருமாள் மண்டகப்படியில் எழுறார் அப்படின்னா அந்த இடத்துல அங்கே ஆராதிக்கும் போது இதை இந்த மாதிரியான சோடச உபசாரங்கள்லாம் அந்த இடத்துல நடக்காதான். அந்த இடத்துல பின்ன என்ன நடக்கும் அப்படின்னா, ஆறு ஆசனத்துக்கு பெருமாளை ஏழை பண்ணி விஞ்ஞாபிக்கும் போது ஒவ்வொரு ஆசனத்துக்குமான அந்த ஒரு ஒரு ஆசனத்துலேருந்து அடுத்த ஆசனம், மந்திராசனம், சானாசனம் அந்த மாதிரி ஏழும்போது பாதுகையை சமர்ப்பிச்சு நீர் ஏற்றுக்கணும் சுவாமி, நீர் அடுத்த ஆசனத்துக்கு ஏழணும் அப்படின்னு அந்த அர்ச்சகரானவர் வேண்டார். ஆக சுவாமி இந்த ஸ்லோகத்துல என்ன சாய்க்கிறார்னா, இந்த குடை முதலிய சாமான்கள் எல்லாமே ஒரு பொட்டியில கூட நிச்சயமா இருக்கும். ஆனா அந்த அந்த குடை முதலிய சாமான்களுக்கு அந்த இடத்துல ஒரு முக்கியத்துவமே இருக்காது. அந்த இடத்துல கூட பாதுகைக்கான முக்கியத்துவம் குறையறதே இல்லை. ஆறு ஆசனங்களுக்கு பெருமாளை ஏழணும்னு சொல்லும்போது பாதுகையை சாத்திண்டு தான் சுவாமி ஏழணும் அப்படின்னு தான் விஞ்ஞாபிப்பா. ஆக இந்த மாதிரியான ஒரு மண்டகப்படியில குடை சாமரத்துக்கெல்லாம் அந்த பரிச்சதங்களுக்கெல்லாம் அந்த ஆராதனத்துல ஒரு ஒரு உபயோகமானது இல்லாம போகிற இடத்துல கூட அதெல்லாம் வச்ச இடத்துல அப்படியே இருக்கும். ஆனா அந்த இடத்துல கூட பெருமாளானவர் பாதுகையை விடுறதே இல்லையாம். அவர் குடை சாமரத்தெல்லாம் விட்டாலும் விடுவார், ஆனா ஒரு மண்டகப்படியா இருந்தா கூட பாதுகை அவர் விடமாட்டார். ஏன்னா ஒரு ஆசனத்துலேருந்து அடுத்த ஆசனத்துக்கு போகும்போது பாதுகையை சாத்திண்டு தான் எழணும்னு அந்த ஆராதகர் விஞ்ஞாபிப்பார். அதனால மற்ற சாமான்களெல்லாம் பெருமாள் விட்டாலும் விடுவார், ஆனா எந்த இடத்துலையுமே பாதுகையானவளை விடுறதே இல்லை. அவள் எப்பவுமே கூட இருக்கான்னு நம் சுவாமி சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தின் மூலமா. இதுல வந்து போன ஸ்லோகத்திலையும் சரி, அந்த குடை வந்து சுத்தும் போது அசங்காம இருக்கும், அது சுத்துற வேகத்துக்கு அப்படின்னு சுவாமி சாய்ச்சிருக்கார் எழுநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்றளவும் நம்ம ரங்கனை சேவிக்கும் போது அந்த கொடை சுத்துற வேகத்தை பார்த்தோம்னா அது சுத்துறதா சுத்தலையான்னு நமக்கு தெரியாது, அந்த ஸ்பீடு இன்னைக்குமே அது உண்டு. அந்த மாதிரி பெருமாளானவர் சுவாமி காலத்துல எழு எழும்போது எத்தனை மண்டகப்படிகள் இருந்ததுன்றது இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு தெரியறது. இன்றளவும் அப்படியே இருக்கு. ஆக எழுநூத்தம்பது வருஷம் ஆனா கூட நம் பகவத் ராமானுஜரால ஏற்படுத்தப்பட்ட அந்த கோவில் நிர்வாகம் இது இப்படித்தான் நடக்கணும், இந்த மாதிரி சமயத்துல இதுதான் நடக்கணும்னு ஏற்படுத்தி வச்சதை இன்றளவும் அந்த ஸ்ரீரங்கத்து கைங்கரியப்பரர்கள் அவ்வளவு அழகா அதை இன்றளவும் நடத்தி காமிக்கிறா அப்படின்னா சுவாமி சா பீரியட்ல அவர் எப்படி அவர் சேவிச்சாரோ அந்த மாதிரி இன்றளவும் நம்மளால சேவிக்க முடியறதுன்றதே நம்மளோட பாக்கியம்தான். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா மற்ற பரிச்சதங்களுக்கு இல்லாத பெருமை மண்டகப்படியில கூட பெருமாள் வந்து பாதுகையை விடுறதில்ல அப்படின்னு சொல்ற ஒரு அழகிய ஸ்லோகமா நமக்கு கொடுத்துருக்கார். ஆனா இது யாரால நடக்கிறது இதெல்லாம் அப்படின்னா கிருதிபிகி புண்ணியவான்களாலே, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணவாளால மட்டும்தான் ரங்கனுக்கு கைங்கரியம் பண்ண முடியுங்கிறதையும் இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு உணர்த்துறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.